உடைய tenth maths பயிற்சி ஏழு புள்ளி ஒன்றில் ஃபோர்த்து சம். பிக்யூஆர் என்ற செங்கோண முக்கோணத்தில் கியூஆர் பதினாறு சென்டிமீட்டர், பிஆர் இருபது சென்டிமீட்டர் மற்றும் கியூ வந்து தொண்ணூறு டிகிரி ஆகும். கியூஆர் மற்றும் பிக்யூவை மைய அச்சுகளாக கொண்டு சுழற்றும் போது உருவாகும் கூம்புகளின் வளைபரப்புகளை காண்க. பிக்யூஆர் அப்படிங்கிறது பிக்யூஆர் அப்படிங்கிறது ஒரு செங்கோண முக்கோணம். அந்த செங்கோண முக்க முக்கோணத்தில் கியூஆரோட வேல்யூ பதினாறுன்னு கொடுத்துருக்காங்க, பிஆரோட வேல்யூ இருபதுன்னு கொடுத்துட்டாங்க. இந்த பி இந்த கியூ இருக்கு இல்லையா, ஆங்கிள் கியூ வந்து நைன்டி டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதை வச்சு நம்ம ஈஸியாக என்ன பண்ணலாம், இதை பார்க்கையில இது செங்கோண முக்கோணம் தெரிஞ்சு போச்சு. இதில் கர்ணத்தோட ஸ்கொயர் எப்படி இருக்கும், அடுத்த ரெண்டு பக்கங்களை ஸ்கொயர் பண்ணி ஆட் பண்ணுறதுக்கு எப்படி இருக்கும், ஈக்குவலாக இருக்கும்னு நமக்கு தெரியும். அப்படி தானே? இந்த பக்கத்தை ஸ்கொயர் பண்ணுறது P Q square plus Q R square, P இதோட வேல்யூ அளவு இருபது ஸ்கொயர், இருபது ஸ்கொயர் ஈக்குவல் டு பிக்யூட வேல்யூ தான் இப்போ நீ ஃபைன் ஃபைன் பண்ண போகிறேன், ப்ளஸ் கியூஆர், கியூஆரோட வேல்யூ பதினாறு ஸ்கொயர். ஸோ நானூறு ப்ளஸ்ஸாக இருக்கிறது இந்த சைடு வந்து மைனஸ் ஆகும். பதினாறு ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா ஈக்குவல் டு பிக்யூ ஸ்கொயர். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இந்த நானூறுலேருந்து இரநூத்தி ஐம்பத்தாறு கழிச்சிடலாமா? அப்போ பிக்யூ ஸ்கொயர் ஈக்குவல் டு என்ன கிடைக்கும், நூற்றி நாற்பத்தி நாலு. ஸோ பிக்யூவோட வேல்யூ அளவு அப்படின்னா பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு. ஸோ பிக்யூவோட வேல்யூ என்ன கிடைக்கும், பன்னெண்டு. ஓகே, இதோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம் இல்லையா? இதோட வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கோம், பன்னெண்டுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகேங்களா? ஸோ பிக்யூவோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம் இல்லையா? இப்போ என்ன பண்ணலாம், இப்போ அவங்க அடுத்து வாங்க என்ன கொடுத்துருக்காங்க, கியூஆர் மற்றும் பிக்யூவை மைய அச்சுகளாக கொண்டு சுழற்றும் போது உருவாகும் கூம்புகளின் வளைபரப்பை ஒப்பிடுக. என்னென்ன பக்கத்தை மைய அச்சாக கொண்டு சொல்லியிருக்காங்க, ஒன்று கியூஆர். ஸோ கியூஆரை மைய அச்சாக கொண்டு இந்த சைடு சுழற்றுவோம். ஓகேங்களா? அங்கிட்டு பிக்யூஆ பிக்யூவை மைய அச்சாக கொண்டு சுழற்றலாம். இவன் என்னோட சுழற்றும் போதுன்னு கூட எழுதிக்கணும். ஓகேங்களா? இந்த சைடு என்ன எழுதிக்கிறோம், கியூஆர். அப்போது கியூஆரை மைய அச்சாக வச்சுக்கிட்டு கியூஆரை மைய அச்சாக வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா இதை சுழற்ற போகிறீங்க. ஓகேங்களா? இதை அப்படியே வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த செங்கோண முக்கோணத்தில் இந்த கியூஆரை அப்படியே வச்சுக்கிறீங்க. ஓகேவா? இதனை கியூஆர்.
ஓகேங்களா? இப்போ இந்த கியூஆர் அப்படியே வச்சுக்கிட்டிங்கன்னா இதை அப்படியே ஸ்டாண்டர்டாக பிடிச்சி வச்சுப்பீங்க. அப்போ சுழற்றும் போது என்னவாகும்? இதே ட்ரையாங்கிள் கீழே உருவாகும். இந்த ட்ரையாங்கிளை என்ன பண்ண முடியாது அப்படின்னா கியூஆரை அசைக்க முடியாது. அந்த கியூஆரை அப்படியே ஸ்டாண்டர்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா இதை அப்படியே என்னவாகும்? இதை சுழற்றும் போது இதை அப்படி அப்படியே டேர்ன் பண்ணினா இந்த சைடு என்ன கிடைக்கும்? இங்கே கிடைக்கும். ஓகேவா? இது இதுவும் பிக்யூஆரா? இதில் என்ன பண்ண போகிறோம்? பிக்யூ அப்படியே வச்சுக்க போகிறீங்க. இப்போ பிக்யூ அப்படியே அப்படியே பிடிச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா கியூஆரை சுழற்றும் போது இந்த சைடு அப்படியே ஒரு முக்கோணம் வரும். புரியுதுங்களா? இது என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா இதை ஸ்டாண்டர்டாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதை அசைக்காத அப்படியே வச்சுட்டீங்க அப்படின்னா இதை இதை அப்படியே டேர்ன் பண்ணும்போது இந்த சைடு முக்கோணம் வரும். அதுவே இங்கே பிக்யூ அப்படியே வச்சுக்கிட்டிங்கன்னா அசைக்காமல் அப்படியே ஸ்டாண்டர்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா இதை அப்படியே அசைக்கும் போது இந்த சைடு முக்கோணம் உங்களுக்கு உருவாகும். புரியுதுங்களா? புரியும், கான்செப்ட் புரியும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இல்லை அப்படின்னா இந்த படம்லாம் ஃபிகர்லாம் நமக்கு தேவையே இல்லை. கவனிங்க, கியூஆர் இருக்கா? இந்த கியூஆரை அப்படியே வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஆரம் இது. ஓகேங்களா? பிக்யூ அப்படியே வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஆரம் இது. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இப்போ வந்து என்ன சொல்லியிருக்கேன்? கியூஆரா கியூஆரை என்ன பண்ணியிருக்கேன்? மைய அச்சா வச்சுக்கிட்டீங்க. அப்போ கியூஆரை மைய அச்சா வச்சுக்கிட்டிங்கன்னா ஆரம் என்னது? இதோட வேல்யூ அளவு பன்னெண்டு இருபது பதினாறா? ஓகேங்களா? இந்த ஃபிகர் கூட தேவையில்லை, சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக சொன்னேன். இப்போ இப்படி உருவாகும் போது என்னவாகும் அப்படின்னா இது ஆரம். ஓகேங்களா? இப்படி உருவாகும் போது இது இது ஆரம். ஓகேங்களா? இங்கே என்ன மைய அச்சா வச்சுக்கிறீங்களோ அது ஆரமாக இருக்காது, இன்னொன்று ஆரம். அவ்வளோதான். அப்போ நீங்கள் கியூஆரை மையமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஆரம் இதில் என்னது அப்படின்னா பிக்யூ. அப்போ ஆரம் வந்து பன்னெண்டு, எல்லோட வேல்யூ சேஞ்சஸ் ஆகாது, இருபது தான். ஓகேங்களா? இதில் எதை மையமாக வச்சுக்க போகிறீங்க? பிக்யூவை மையமாக வச்சுக்கிட்டீங்க. இப்போ இதை மையமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இப்படி ட்ரையாங்கிள் உருவாகுச்சு. அப்போ இதில் ஆரம் என்னது? இதுதான் ஆரம். அப்போது கியூஆர் ஆரம், ஆரோட வேல்யூ அளவு அப்படின்னா பதினாறு, எல்லோட வேல்யூ இருபது. ரொம்பலாம் கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம். நீங்கள் எதை ஸ்டாண்டர்டாக வச்சுக்கிறீங்களோ, பிக்யூவை ஸ்டாண்டர்டாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஆரம் கியூஆர், கியூஆர் அப்படியே வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பிக்யூங்கிறது ஆரம். ஓகேங்களா? எது ஸ்டாண்டர்டாக வச்சுருந்தோ அது அசையாது. அசையாமல் இருக்கிறப்ப அது ஹச்சாகி போயிடும். ஓகேங்களா? எது அசையும் போது இப்படி டோன் ஆகி வருதோ அதுதான் ஆரமாகி போயிடும். ஓகேங்களா? இது ஹச்சாகி போயிடும், இது ஆரமாயிரும். அவ்வளோதான். அப்போது இதை அப்படியே வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது பிக்யூவை ஸ்டாண்டர்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா இது ஆரம், இதை அப்படியே வச்சுக்கிட்டு இதை சுழற்றுறீங்க அப்படின்னா இது ஆரமாகி போயிடும். அவ்வளோதான். ஓகேங்களா? இப்போ இது என்ன பண்ணீங்க? கியூஆரை மையமாக வச்சுக்கிட்டீங்களா? அப்போ கியூஆரை அப்படி மையமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஆரம் வந்து பிக்யூ. பிக்யூவா பிக்யூ அப்படியே மையமாக வச்சுக்கிட்டீங்க, மைய அச்சா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இது அசையாது. அப்போ அது ஒசரமாகி போயிடும். ஓகேங்களா? அப்போ இது என்னவாயிரும்? ஆரமாயிரும். அப்போ கியூஆரோட வேல்யூ தான் ஆரம். எள்ளு வந்து சேஞ்சஸ் ஆகாது, அப்படியே தான் இருக்கும் சாய் உயரம். ஓகேங்களா? நமக்கு என்ன தெரியும்? கூம்பின் வளைபரப்பு ஃபார்முலா தெரியும், பையாரல் சதுர அலகுகள்னு தெரியும் இல்லையா?
அப்படியே அப்ளை பண்ணுங்கள். எது பெருசாக வருதுன்னு கம்பேர் பண்ணுங்கள், அவ்வளோதான். ஸோ என்ன கிடைக்கும்? பையோட வேல்யூ இருபத்தி ரெண்டு. பை அப்படியே வச்சுக்கோங்க, கம்பேரிசன் தானே, அடிக்க முடியாது, அதனால் அப்படியே வச்சுக்கோங்க. பை இன்ட்டு ஆரோட வேல்யூ பன்னெண்டு, எல்லோட வேல்யூ இருபது. இங்கே பை அப்படியே வச்சுக்கோங்க, ஆரோட வேல்யூ பதினாறு, அடுத்து எல்லோட வேல்யூ இருபது. இப்போ இங்கே என்ன கிடைக்கும்? ரெண்டால் பெருக்குனீங்கன்னா இருபத்தி நாலு ஜீரோ, அங்கே ரெண்டால் பெருக்கிங்கன்னா முப்பத்தி ரெண்டு ஜீரோ. இப்போ கம்பேர் பண்ணுங்கள், எது பெருசு இருக்கிறதுல, எது பெருசாக இருக்குது, எது சின்னமாக இருக்குது? அப்போ பிக்யூ வச்சு மைய அச்சா வச்சு சுழற்றும் போதை விட பிக்யூவை வச்சு மைய அச்சா வச்சு சுழற்றும் போது எப்படி இருக்குது? அந்த வேல்யூ அதிகமாக இருக்குது. தர்ஃபோர் பிக்யூவை பொறுத்து சுழற்றும் போது கூம்பின் புறப்பரப்பு அதிகமாக இருக்கும். அளவியல் ஏழு புள்ளி ஒன்றில் tenth maths கவனிங்க. அஞ்சாவது சம். சாயுயரம் ஒம்பது மீட்டர் கொண்ட கூம்பு வடிவ கூடாரத்தில் நால்வர் உள்ளனர். ஒருவருக்கு இருபத்தி ரெண்டு சதுர மீட்டர் பரப்பு தேவை எனில், ஓகேங்களா, கூடாரத்தின் உயரத்தை கணக்கிடுக. சாயுயரம்னா எல், எல்லோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பத்தொன்பது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வேற என்ன கொடுத்துருக்காங்க? ஒருவர் இந்த கூடாரத்தில் நாலு பேர் கீழே தங்கியிருக்காங்க. ஓகேங்களா, நாலு பேர் தங்கியிருக்காங்க. ஒருத்தர் தங்குறதுக்கு இருபத்தி ரெண்டு சதுர மீட்டர் தேவையா. ஓகேவா, அந்த கூடாரத்தில் எத்தனை பேர் தங்கியிருந்திருக்காங்க? நாலு பேர் தங்கியிருந்திருக்காங்க. ஓகேங்களா, அப்போது கூடாரத்தின் உயரத்தை காண்க. ஓகேவா, போடலாமா? நீங்கள் ஒருவருக்கு இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர், எத்தனை பேர் இருந்தாங்க? மொத்தம் நால்வர் இருந்தாங்க. அப்போ நால்வருக்கு தேவைப்படும் பரப்பு தான் நமக்கு தேவைப்படும். ஸோ என்ன பண்ணுவீங்க? இந்த வேல்யூ பரப்பு மட்டும்தான் நம்ம எடுத்து போகிறோம், கூம்பு உள்ள எடுத்து போட போகிறது கிடையாது. ஓகேங்களா, நமக்கு இதில் என்ன தெரியுது அப்படின்னா எல்லோட வேல்யூ பத்தொம்போது சென்டிமீட்டர் மட்டும் தான் தெரியுது, வேறு எதுவுமே கொடுக்கல. ஓகேங்களா, எல்லோட வேல்யூ மட்டும் கொடுத்துட்டு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா ஹச்சோட வேல்யூ ஃபைன் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த ஹச்சோட வேல்யூ வேணும் அப்படின்னா ஆரம் நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும். அந்த ஆரம் கண்டுபிடிக்கிறதுக்கான ஹிண்ட்டு தான் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இப்படி கொடுத்துருக்காங்க. ஒருத்தர் தங்குறது இருபத்தி ரெண்டு சதுர சதுர மீட்டர் இருக்குது. அப்போ நாலு பேருக்கு தவ தேவைப்படும் பரப்பு எவ்வளவு? ரெண்டு இன்ட்டு இது அப்படியே நாலாள் பேருக்குன்னா நாற்பத்தி ரெண்டு சதுர மீட்டர்னு கிடைக்கும். ஓகேவா, இந்த நாலு பேர் எங்கேயுமா தங்கியிருந்திருப்பாங்க? அந்த கூடாரத்தில் தங்கியிருக்கா சரி, கூடாரத்தில் எந்த இடத்துல தங்கியிருந்திருப்பாங்க? கீழே அடியில் தான் தங்கியிருந்திருப்பாங்க.
ஓகேங்களா? ஸோ அப்போ இதில் இந்த அடிப்பரப்பு தான் எவ்வளவு அப்படின்னா எண்பத்தி எட்டு. சொல்கிறது புரியும் நினைக்கிறேன். கூடாரத்தில் எங்கே தங்கியிருப்பாங்க? அந்த கூடாரத்தில் தங்கியிருந்திருக்காங்க. அப்போ எங்கேம்மா படுத்திருந்திருப்பாங்க, எங்கேம்மா உட்காந்துருந்துருப்பாங்க, எங்கே இருந்திருப்பாங்க? எந்த எங்கே இருந்திருப்பாங்க? இந்த கூடாரத்தோட அடிப்பகுதியில் தான் இருந்திருப்பாங்க அந்த நாலு பேரும். ஓகேவா? அதுதான் ஹிண்ட்டு நமக்கு. அப்போது இந்த பையார் ஸ்கொயரோட வேல்யூ எவ்வளவு அப்படின்னா எண்பத்தி எட்டு. ஓகேங்களா? நாலு பேர் தங்கியிருக்காங்க. எங்கே தங்கியிருந்திருப்பா? அந்த கூடாரத்தில் அடிப்பரப்பு கீழே தான் தங்கியிருந்திருப்பாங்க. எங்கே ஸ்டே பண்ணியிருந்திருப்பாங்க? கீழே தான் இருந்திருப்பாங்க. அப்போ கீழே என்ன இருக்குது? வட்டம். வட்டத்தோட பரப்பளவு என்ன? Pi r square. Pi r square value எவ்வளவு? எண்பத்தி எட்டு. ஓகேங்களா? இப்போ இதுலேருந்து ஆரோட வேல்யூ ஃபைண்ட் பண்ணுங்க. அப்போது அப்போது இருபத்தி ரெண்டு பை ஏழு into r square equal to எண்பத்தி எட்டு. அப்போ ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு எண்பத்தி எட்டு இன்ட்டு என்ன கிடைக்கும்? இந்த சைடு டிவைடில் இருக்குன்னு போனால் மல்டிப்புளில் போயிடும். இந்த சைடு மல்டிப்புளில் இருபத்தி ரெண்டு இருக்கிற எப்படி ஆகும்? டிவைடில் வந்துடும். அப்போ இந்த இருபத்தி ரெண்டால் இதை அடிச்சிங்க அப்படின்னா ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு நாலு இருபத்தி ரெண்டு என்ன கிடைக்கும்? எண்பத்தி எட்டு. அப்போ ஆர் ஸ்கொயரோட வேல்யூ என்ன கிடைக்கும்? இதை ரெண்டு பெருக்கிங்க, இருபத்தி ஏழு நான்கு இருபத்தி எட்டு. ஓகேங்களா? இருபத்தி எட்டுக்கு என்ன பண்ண முடியாது? ஆரோட வேல்யூ ஃபைண்ட் பண்ண முடியாது. ஆர் ஸ்கொயரோட வேல்யூ அப்படியே வச்சுக்கோங்க. எனக்கு நமக்கு என்ன கேட்கல? ஆரோட வேல்யூ கேட்கல. என்ன கேட்டிருக்காங்க? உயரம் ஹச்சோட வேல்யூ தான் கேட்டிருக்காங்க. இப்போ நமக்கு இதை பார்க்கையில நமக்கு என்ன தெரிஞ்சிருச்சு? இது ஒரு கூம்புன்னு தெரிஞ்சிருச்சு. கூம்புல எல்லும் தெரியுது ஆரும் தெரியுது அப்படின்னா நமக்கு என்ன ஃபார்முலா தெரியும்? எல் ஸ்கொயர் கண்டுபிடிக்கிறதுக்கு ஹச் ஸ்கொயர் ப்ளஸ் ஆர் ஸ்கொயர்னு ஃபார்முலா தெரியும். அதுதானே? எல் ஸ்கொயர் கண்டுபிடிக்க என்ன formula? H square plus R ஸ்கொயர்னு தெரியும். அப்படியே இந்த ஃபார்முலேட்டில் அப்படியே அப்ளை பண்ணுங்க. ஓகேங்களா? என்னென்ன வேல்யூ தெரியுமோ அதெல்லாம் அப்ளை பண்ணுங்கள். எல்லாம் எல்லோட வேல்யூ பத்தொம்போது, பத்தொம்போது ஸ்கொயர், பத்தொம்போது ஸ்கொயர் அப்படிங்கிற என்ன கிடைக்கும்? பத்தொம்போது இன்ட்டு பத்தொம்போது போட்டிங்க அப்படின்னா முந்நூற்றி அறுபத்தி ஒன்று கிடைக்குமா? முந்நூற்றி அறுபத்தி ஒன்று equal to h square plus r ஸ்கொயரோட வேல்யூ இருபத்தி எட்டுமா. அப்போ ஹச் ஸ்கொயர் ஈக்குவல் டு முந்நூற்றி அறுபத்தி ஒன்று ப்ளஸ்ஸாக இருக்கிறது தான் என்னவாகும் அப்படின்னா மைனஸ் ஆயிரும். அப்போது ஹச் ஸ்கொயரோட வேல்யூ முந்நூற்றி அறுபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி எட்டை மைனஸ் பண்ணுங்க, என்ன கிடைக்கும்? மூணு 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 முந்நூற்றி முப்பத்தி மூணுப்பா. ஹச் ஸ்கொயர் என்ன இருக்குது? முந்நூற்றி முப்பத்தி மூணு. நம்ம ஹச் ஸ்கொயரோட வேல்யூ வேணாம், நமக்கு என்ன வேணும்? ஹச்சோட வேல்யூ தான் வேணும். அப்போ h equal to square root of முந்நூற்றி முப்பத்தி மூணு. இப்போது உங்களுக்கு இது ஸ்கொயர் ரூட் எடுக்க தெரியும் இல்லையா? எப்படி எடுப்பீங்க? என்னத்துக்கு எடுக்க போறீங்க? முந்நூற்றி முப்பத்தி மூணுக்கு ஸ்கொயர் ரூட் எடுக்க போறீங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவீங்க? ரெண்டு ரெண்டு வேல்யூவாக பின்னாடிலேருந்து பிரிச்சு வரணுமா? இங்கே மூணு இருக்குது. மூணுல வர்க்கம் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா என்ன தெரியும்? ஒன்று தெரியும். அடுத்து ஃபஸ்ட்டு வேல்யூக்கு என்ன இருக்குது? ஒன்று, அடுத்து நாலு. இதுக்குள்ளே இருக்கிற வேல்யூன்னு பார்க்கணும். இது நாலுங்கிறப்ப எக்ஸஸ் ஆயிடுச்சு, அப்போ ஒன்று தான். இது ரெண்டு வேல்யூவாக பிரிச்சாச்சு. இதில் இந்த மூணில் ஒன்று ஒன்று போடுவீங்க இல்லையா? ஸோ இப்போ ஒன். இது ரிமைண்டர் என்ன கிடைக்கும்? ரெண்டு. அடுத்து ரெண்டு ரெண்டு வேல்யூவாக தான் இறக்கணும் க- வர்க்கம் மூலம் கண்டுபிடிக்கும் போது. ஸோ அடுத்த ரெண்டு வேல்யூவை இறக்கிட்டீங்க. இங்கே இருக்க வேல்யூவை ரெண்டால் பெருக்கி இங்கே எழுதணும். ஸோ ஓ ரெண்டு ரெண்டு. ஓகேங்களா? இதில் எத்தனை டைம் இருக்கும்? மேக்ஸிமம் ஏழு எட்டு டைம் இருக்கும். ஏழு எட்டு டைமே இருக்கும்.
ஓகேங்களா? ஸோ இங்கே எட்டு போட்டிங்க அப்படின்னா இருபத்தி எட்டு இன்ட்டு எட்டு, எட்டு எட்டு அறுபத்தி நாலு. ஸோ பேலன்ஸ் போட்டிங்க அப்படின்னா ஒன்பது இருக்கும் கிடைக்கும் இல்லையா? ஸோ ஒன்பது அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? இங்கே ஒரு பாயிண்ட் வச்சுட்டு இதுக்கப்புறம் வேல்யூ கிடையாது, இங்கே ஒரு பாயிண்ட் வச்சுட்டு எத்தனை ஜீரோ சேர்க்கணும்? வர்க்க மூலம்னா ரெண்டு ஜீரோ சேர்க்கணும், கன மூலம்னா மூணு ஜீரோ சேர்ப்பீங்க இல்லையா? ஸோ அந்த தொள்ளாயிரத்தில் எவ்வளோ டைம் இருக்குன்னு பார்க்கணும். அதுக்கு முன்னாடி இது ரெண்டையும் இங்கே இங்கே இருக்கிற வேல்யூவை இங்கே ரெண்டால் மல்டிபிள் பண்ணி எழுதணும். ஸோ முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு அப்படிங்கிறப்போ எத்தனை டைம் இருக்கும்? ஒரு டூ டைம்ஸ் இருக்கும். நம்ம முந்நூற்றி அறுபத்தி ரெண்டுனா மூணு போட்டிங்க அப்படின்னா தொள்ளாயிரத்துக்கு மேலே போயிடும். ஸோ அதனால தான் ரெண்டு போட்டேன். ஓகேவா? ஸோ என்ன கிடைக்கும்? நாலு ரெண்டு ஏழு. ஸோ ரிமைண்டர் பாருங்கள் என்ன கிடைக்கும்? One seven six zero zero. ரெண்டு ஜீரோ சேர்த்துக்கலாம் இல்லையா? அதை மைனஸ் பண்ணிங்கன்னா நூற்றி எழுபத்தாறு கிடைக்குது. ரெண்டு ஜீரோ சேர்த்துக்கிட்டா, ஏன்னா பாயிண்ட்டுக்கு அப்புறம் எப்பயுமே என்ன பண்ணணும் அப்படின்னா பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு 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 வேல்யூவாக தான் சேர்த்துட்டு வரணும். ஸோ ரெண்டு ஜீரோ சேர்த்துட்டீங்க. அடுத்து என்ன பண்ணுவீங்க? இங்கே இருக்கிற வேல்யூவை ரெண்டால் மல்டிபிள் பண்ணி எழுதுவீங்க இல்லையா? நாலு முப்பத்தி ஆறு. இதில் எத்தனை டைம் இருக்குன்னு பாருங்கப்பா. ஆறு மூணு பதினெட்டு. ஆறு டைம் போட்டிங்க அப்படின்னா ஆறு மூணு பதினெட்டு. ஸோ இங்கே பதினேழு தான் இருக்குது. ஸோ எத்தனை டைம் தான் இருக்கும்? அப்போ அஞ்சு டைம் போட்டிங்க அப்படின்னா ஐமூ ஐமூ பதினஞ்சு, பதினஞ்சாயிரத்துக்குள்ளே தான் வரும். ஓகேங்களா? டிஜிட்டுக்கு அப்புறம் ரெண்டு வேல்யூ இருந்தால் போதும். ஸோ என்ன பண்ணிடலாம் அப்படின்னா இப்படியே ஸ்டாப் பண்ணிடலாம். ஸோ அப்போ ஹச்சோட வேல்யூ அளவு அப்படின்னா பதினெட்டு புள்ளி ரெண்டு. வேல்யூ வந்து முந்நூற்றி முப்பத்தி மூணுக்கு நீங்கள் வர்க்கமூலம் எடுத்தீங்க அப்படின்னா பதினெட்டு புள்ளி இருபத்தி அஞ்சு கிடைக்கிது. ஓகேங்களா? தேர்ஃபோர் கூடாரத்தின் உயரம் பதினெட்டு புள்ளி ரெண்டு அஞ்சு மீட்டர். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்கப்பா. Thank you. ஏழு புள்ளி ஒன்றில் ஆறாசம். ஒரு சிறுமி தனது பிறந்த நாளை கொண்டாட கூம்பு வடிவ தொப்பிகளை ஐ ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபது சதுர சென்டிமீட்டர் பரப்புள்ள காகிதத்தை பயன்படுத்தி தயாரிக்கிறாள். ஐந்து சென்டிமீட்டர் ஆரமும் பன்னெண்டு சென்டிமீட்டர் உயரமும் கொண்ட எத்தனை தொப்பிகளை தயாரிக்க முடியும்? கவனிங்க, என்ன கொடுத்துருக்காங்க? காகிதத்தோட பரப்பு. அந்த காகிதம் எந்த சைஸில் எப்படி இருந்துச்சு அப்படின்னா நம்ம கொடுக்கல, ஒரு காகிதத்தோட பரப்பு மட்டும் கொடுத்துருக்காங்க. அவன் அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த சிறுமி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா பிறந்த நாளை கொண்டாடணும், கூம்பு வடிவ தொப்பிகளை செய்யணும்னு நினைக்கிறாங்க. அந்த குப்பின் ஆரம் கொடுத்துருக்காங்க. ஆரோட வேல்யூ அளவு அப்படின்னா அஞ்சு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அதே கூம்பு வடிவ தொட்டியோட உயரம் கொடுத்துருக்காங்க இல்லையா? கூம்புனாலே நமக்கு உயரம் தேவைப்படாது.
சரிங்களா? இப்போ ஆரோட வேல்யூ அஞ்சுனும் ஹச்சோட வேல்யூ பன்னெண்டுன்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம எல்லோட வேல்யூ சாய் உயரம் கண்டுபிடிச்சிடும் இல்லையா? ஆர் ஸ்கொயர் ப்ளஸ் ஹச் ஸ்கொயருங்கிறது ஃபார்முலா இல்லையா? இதில் அப்படியே அப்ளை பண்ணுங்கள். ஆரோட வேல்யூ எவ்வளவு அப்படின்னா அஞ்சு ஸ்கொயர் பண்ணால் இருபத்தஞ்சு, பன்னெண்டு ஸ்கொயர் பண்ணால் நூற்றி நாற்பத்தி நாலு. இப்போ ஸ்கொயர் ரூட் ஆஃப் நூற்றி அறுபத்தி ஒம்பது அப்படிங்கிறப்போ பதிமூணு. எதோட வேல்யூ? சாய் உயரம் எல்லோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டிங்க. ஓகேங்களா? வேறு என்ன கொடுத்துருக்காங்க? இப்போ என்ன தெரிஞ்சிச்சு? கூம்போட உய் ஆரமும் தெரிஞ்சிருச்சு, சாய் உயரமும் தெரிஞ்சிருச்சு. ஓகேங்களா? அப்போது நமக்கு என்ன கொஸ்டின் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இவ்வளோ நீளம் இவ்வளோ உயரம் கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போது அந்த கூம்போட வளைபரப்பு என்ன அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஒவ்வொரு ஒவ்வொரு தொப்பியோட வளைபரப்பு என்னன்னு கண்டுபிடிச்சாதான் அந்த வளைபரப்பு இந்த வேல்யூ டிவைடு அந்த வளைபரப்பு போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிரும். புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்னு? ஒவ்வொரு தொ ஒரு தொப்பியோட பரப்பு என்னன்னு கண்டுபிடிச்சாதானே. ஓகேங்களா? ஒரு தொப்பியோட பரப்பு என்னன்னு கண்டுபிடிச்சாதான் இந்த காகித இந்த காகிதத்தை வச்சு எத்தனை தொப்பி செய்ய முடியும் அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணிடலாம்? இதோட பரப்பு, கூம்பின் பரப்பு,
ஏய், சரி பண்ணிட்டேன். மை இல்லை, சரி பண்ணிட்டேன் என்ன?
கூம்பின் வளைபரப்பு இல்லைன்னா தொப்பியின் வளைபரப்பு எப்படி வேணால் எடுத்துக்கங்க. ஓகேங்களா? ஸோ ஸோ தொப்பியோட வளைபரப்பு கண்டுபிடிச்சாதான் இத்தனை பேப்பரை வச்சு அதை கட் பண்ணி கட் பண்ணி எத்தனை தொப்பி கண்டுபிடிக்க முடியும்னு கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? ஸோ என்ன தமக்கு கூம்போட வளைபரப்பு என்னது? பையாரல் சதுர அலகுகள்னு தெரியும் இல்லையா? ஸோ பையோட வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு, ஆரோட வேல்யூ அஞ்சு இன்ட்டு எல்லோட வேல்யூ பதிமூணு. ஓகேங்களா? இதை எங்கேயும் கேன்சல் பண்ண முடியாது, அதனால் அப்படியே வச்சுக்கோங்க. ஓகே, அடியில் பெருக்கி கூட நம்ம ஆன்சரை வச்சுக்கலாம், அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அப்படியே வச்சுக்கோங்க. அப்படியே வச்சுன்னா அடிக்கிறது ஈஸி தான். நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஒரு கூ ஒரு தொப்பி செய்கிறதுக்கு இவ்வளோ பரப்பு தேவைப்படுது. அப்போ நம்மக்கிட்ட எவ்வளோ பரப்பு இருக்குது? ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபது பரப்பு. அதுக்கு ஒரு காகிதத்தோட பரப்பு எவ்வளவு? ஒரு பெரிய காகிதம், அந்த காகிதத்தோட பரப்பு எவ்வளவு? ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபது. நமக்கு ஒரு தொப்பி செய்கிறதுக்கு இவ்வளோ பரப்பு இருந்தால் போதும். அப்போ எவ்வளோ தொப்பி செய்யணும் அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? இந்த பெரிய பரப்பை இந்த சின்ன தொப்பி செய்கிறதுக்கான பரப்பை வச்சு நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிரும். அப்படிதானே? அப்போ தொப்பிகளின் எண்ணிக்கை ஈக்குவல் டு அந்த காகிதத்தோட பரப்பு டிவைட ஒரு தொப்பியோட பரப்பு. ஓகேங்களா? ஸோ காகிதத்தின் பரப்பு என்னது? ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபது டிவைட ஒரு தொப்பி செய்கிறதுக்கான வளைபரப்பு என்ன அதுக்கு? இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு பதிமூணு. ஓகே, ஏழு மட்டும் டிவைடர் கீழே இருக்குது. அப்போ இந்த ஏழு மட்டும் மேலே போயிடும் இல்லையா? அப்போது ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபது இன்ட்டு ஏழு டிவைடர் இருபத்தி ரெண்டு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு பதிமூணு.
அப்படியே கேன்சல் பண்ணிடலாமா? எதால் கேன்சல் பண்ணலாம்? ஈஸியாக பாருங்கள், அஞ்சால் கேன்சல் பண்ணலாம். இதை அஞ்சால் கேன்சல் பண்ணிங்கன்னா ஓரஞ்சு அஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு, நாலஞ்சு இருபது, நாலஞ்சு இருபது. இப்போ பாருங்க, பதினொன்றால் அடிக்கலாம் இல்லையா? அடிச்சிங்கன்னா ரெண்டு, ஒரு பதினொன்று பதினொன்று, இந்த நாலில் பதினொன்று இருக்காது, அதனால் ஜீரோ. நாற்பத்தி நாலுனா நாலு டைம் இருக்கும், நூற்றி நாலு. இப்போ இந்த ரெண்டாலே திரும்ப அடிங்க. இந்த ரெண்டால் என்ன அடித்தா என்ன கிடைக்கும்? அஞ்சு ரெண்டு, ரெண்டால் தானே அடிச்சிங்க. ஸோ அஞ்சு ரெண்டு. பதிமூணாம் பாட்டில் அடிக்க பாருங்கள், ஒரு பதிமூணு பதிமூணு, நாலு பதிமூணு ஐம்பத்தி ரெண்டு. ஸோ என்ன கிடைக்குது? நாலு இன்ட்டு ஏழு தான் பேலன்ஸ் கிடைக்குது. நாலு ஏழு இருபத்தி எட்டு. சரிங்களா? அப்போது நமக்கு என்ன பண்ண முடியும்? தர்ஃபோர் எத்தனை தொப்பி? இருபத்தி எட்டு தொப்பிகளை தயாரிக்க முடியும். ஓகேங்களா? புரியுதுங்களா? ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கி விட்டு போங்கப்பா. Thank you.